கொண்டு மனம்பரத்து அழகான காசி அமதலிங்க ஈசன் என்ற குறையிலே குடியிருக்கும். அறிந்து அறியாமல் தெரிந்து தெரியாமல் சகல குற்றங்களை மன்னித்து காத்திடுவோம். தெரிஞ்சிருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் நீங்களே எங்களை மன்னித்து வழிநடத்த வேண்டும் ஆண்டவனே. எங்க வந்த சாமியே சொல்லு சாமி.
சொல்லு சாமி, என்ன சாமி குறையா இருந்தாலும் சொல்லு சாமி.
சாமி.
எனக்கு பூசை செஞ்சத என்னோட ஐயனுக்கு நீ பூசை செஞ்ச.
மூணு.
ஆறுப்பா பூசாரி என் குழந்தை.
சொல்லு சாமி.
அன்ன அபிஷேகம் பண்ணன.
ஆமாங்க ஐயா.
இந்த அன்ன அபிஷேகத்தை முத யாருக்கு கொடுக்கறது?
அப்பனுக்கு.
ஏய், அன்ன அபிஷேகம் பண்ணுன.
ஆமாங்க ஐயா.
இந்த அன்ன அபிஷேகத்தை முத யாருக்கு கொடுக்கறது?
குழந்தைங்க தான்.
எந்த குழந்தைங்களுக்கு?
அதாவது குழந்தைங்க இப்போ சரியா சாமி.
ஆ?
தெரியாது சாமி, நீங்களே சொல்லி கொடுங்க.
இல்ல சொல்லு.
ஐயா தெரியாதுங்க ஐயா. அவருக்கு வந்து அன்னையாசம் பண்ணிக்கிறேன்.
அன்ன அபிஷேகம் என்னோட அப்பனுக்கு பண்ணன.
ம். பண்ணிட்டேங்க ஐயா.
பண்ணிட்டேன். இந்த அன்ன அபிஷேகத்தை யாருக்கு கொடுக்கறது முத?
முதல்ல என் குலதெய்வம் தாங்க கொடுக்கணும்.
குலதெய்வத்துக்கா? உன் குலதெய்வத்தை கூப்பிட.
கூப்பிட்டேங்க ஐயா.
கூப்பிடுறா.
அப்பா எம்பெருமானே, என் குழந்தாப்பா, என் குழந்தை கடம்போற மணீஸ்வரா பாப்பா.
ஏய், என்னகிட்ட நாடகமா நடத்தக்கூடாது.
சொல்லுதானே.
அன்ன அபிஷேகம் பண்ணல.
சரி சாமி.
இந்த அன்ன அபிஷேகத்தை முதல் யாருக்கு அதை சமர்ப்பணம் பண்றது சொல்லு.
சரி, இது நந்தி பண்ணுங்க ஐயா.
ஆ?
நந்தி.
நந்தியா?
ஆமாம் சாமி.
ஏமாத்துது காலமா.
அந்த அன்ன அபிஷேகத்தை யாருக்கு பண்றதுன்னு
சரிங்க.
உன்னோட குருமார்கிட்ட கேளு.
சரிங்க ஐயா.
கேளு கேளப்பா.
இப்போ எங்கய்யா போட்டு யாருங்க ஐயா போன்னு கேட்குறேன். நீங்களே சொல்லிவிடு சாமி.
என்னை அழைச்சி கூப்பிட்டாரு, அவரை கேளு.